Hi friends, welcome to Arun's terrace garden. இது என்ன அப்படின்னா மாடி தோட்டத்தில் வளரக்கூடிய சாத்துக்குடி மரங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா மரம் பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாங்கி வைக்கக்கூடிய பழ மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்துக்கு கிராஃப்ட் பண்ண செடியை தான் நம்ம வாங்கி வைப்போம். அப்படி நம்ம வாங்கி வைக்கும் பொழுது நம்ம வாங்கி வச்ச செடி வளராமல் வேறு ஒரு செடி வளர்ந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி வளருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளரும். அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அப்படி வளர்ந்தால் அதை என்ன பண்ணலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பழ மரங்களை வாங்கி வச்சுட்டு அது நல்லா வளருதுங்க, காய்க்கவே இல்லை காய்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதுவும் ஒரு ரீசன். இதை கரெக்டாக ஃபைன் பண்ணி நீங்கள் அதை ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பழ மரங்களை நம்ம காப்பாற்ற முடியுங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி மரங்க. இந்த சாத்துக்குடி மரத்தில் பொதுவாகவே நார்த்தங்காய் இல்லை பம்புளி மாசு இல்லைன்னா கடாரங்காய் இந்த பழ மரங்களை வச்சு தான் ஒட்டு போடுவாங்க. இப்போ இதில் பார்க்குறீங்களே, இப்போ நடுப்புற இருக்கிறது தான் அதோட தாய் மரம் ஒட்டு போட்டது. பட் ஆனால் வளர்ந்துருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நார்த்தங்காய் வளர்ந்துருச்சு. அதனால் என்ன ஆகுதுன்னா ஒட்டு போட்ட இடத்துல மட்டும்தான் சாத்துக்குடி காய்க்குது. மற்ற கிளையில் வந்து பார்த்திங்கன்னா காய்க்கவே இல்லை, சும்மா வளர்ந்துக்கிட்டே போகுது. அந்த கிளை பார்த்திங்கன்னா மண்ணிலிருந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் மண்ணிலிருந்து வரக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். கிராஃப்ட் பண்ணதுக்கு மேலே உள்ளதை மட்டும்தான் நம்ம விட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு வழியிலையும் இதை கண்டுபிடிக்கலாம். இப்போ சாத்துக்குடியில் வந்து பார்த்திங்கன்னா முள்ளே இருக்காது. மற்ற கெடாரங்காய் நார்த்தங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா முள் இருக்கும். அதை வச்சு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். முள் வந்துருச்சுனாலே கண்டிப்பாக இது சாத்துக்குடி இல்லை அப்படின்னு நம்ம ஃபைன் பண்ணிடலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா அடியோடு நம்ம வெட்டிடணும். வெட்டினதை கொஞ்சம் கீறு விட்டுறணும், திரும்பி முளைக்காமல். இப்போ நான் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் முளைச்சிருச்சிங்க. ஒரு கிளையில் மட்டும்தான் சாத்துக்குடி பிரமாதமாக காய்ச்சிருக்கு. இதை முன்னாடியே நம்ம ரிமூவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த மரம் நல்லாவே வளர்ந்துருக்கும், நிறையவே காய்கள் கொடுத்துருக்கோம். இதை அவங்க பார்க்காம விட்டுட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கிளைண்ட் வீட்டில் தான் இதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை அழகாக ரெண்டு பக்கமும் நார்த்தங்காய் செடியை ரிமூவ் பண்ணியாச்சு. நடுப்புற இருக்கிறது தாங்க சாத்துக்குடி செடி. எவ்வளோ காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? ஒரு சின்ன தொட்டியில் இவ்வளோ காய்ச்சிருக்கு. அப்போ நீங்கள் முன்னாடியே இதை ரிமூவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வளர்ந்துருக்கும். இப்போ அவங்களுக்கு இதை நம்ம ரிமூவ் பண்ணி கொடுத்துட்டோங்க. இப்போ இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, மண்ணிலிருந்து வரக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் முள் இருந்துச்சு அப்படின்னா, சாத்துக்குடியை பொறுத்த அளவுக்கு முள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரான்ச்சை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிமூவ் பண்ணணுங்க.
இப்போ சாத்துக்குடியில் உள்ள ப்ராப்ளத்தை பார்த்தோம். அதில் உள்ள ப்ராப்ளத்தை கம்ப்ளீட்டாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது சப்போட்டாங்க.
சப்போட்டாவை பொறுத்த அளவுக்கு இலுப்பை மரத்தில் ஒட்டு போடுவாங்க. அப்படி இல்லைன்னா சேம் ஃபேமிலியாக உள்ள வேறு சில மரங்களில் கூட இதை ஒட்டு போடுவாங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒட்டு போட்ட செடிக்கு பக்கத்தில் 2 பிரான்ச்சு மண்ணிலிருந்து மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த 2 பிரான்ச்சு தான் மேலே வந்து பிரம்மாண்டமாக காட்சி அளிக்குதுங்க. இந்த 2 பிரான்ச்சு மேலே வந்ததுனால சப்போட்டா கீழே போட்டு ஒரே அமுக்க அமுக்கி போச்சு. அதனால சப்போட்டா மூச்சே விட முடியல, வளரவே முடியல பாருங்கள்.
இதை நம்ம ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிருந்தோங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா சிம்பிளாக வந்து அதை கிள்ளி போட்டிருக்கலாம், மண்ணிலே அதை வேலையை முடிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இலுப்பை மரத்தோட ஃபேமிலிங்கிறதுனால இலுப்பை மரம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது கோவிலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதவு, அப்புறம் அருகால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இலுப்பை மரத்தில் பண்ணுவாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான மரத்தை நம்ம கட் பண்ணுறது ரொம்பவே சிரமம். இப்போ இருந்தாலும் இதை நம்ம காப்பாற்றி ஆகணும். அதை நான் கட் பண்ண போகிறேன், வாங்க.
அந்த ஒவ்வொரு செடியும் வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்ட் பண்ண இடம் வந்து உங்களுக்கு தெரியும். ஏதாவது வி ஷேப்பில் கட் பண்ணி அதை உள்ளே ஜாயின் பண்ணிவிட்டு மேலே வந்து பிளாஸ்டிக் கவர் வச்சு நல்லா சுற்றி இருப்பாங்க. அந்த கிளையை மட்டும்தான் நம்ம வளர விடணும். சைடில் வந்ததோ இல்லை அந்த ஒட்டு செடிக்கு அடியிலேருந்து வந்ததோ எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். அப்படி ரிமூவ் பண்ணாமல் விட்டுட்டிங்க அப்படின்னா இதேமாரி தாங்க வளர்ந்து நிற்கும். அது நம்மளுக்கு ப்ராப்ளம் தான். வச்சு இவ்வளோ நாள், அதாவது 2 வருஷம் வளர்த்துருப்பாங்க. 2 வருஷம் வளர்த்ததில் அதில் பயனே அடையாமல் இருந்திருப்பாங்க. அதனால் இந்த தப்பை வந்து பார்த்திங்கன்னா யாரும் செஞ்சிடாதீங்க. அதுக்காக தான் இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இது இப்போ முளைச்சிடுச்சு, முளைச்சி வந்துருச்சு. இப்போ அதை கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கட் பண்ணதுக்கு அப்புறம் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மண்ணோட மண்ணாக வச்சு கொத்தி விட்டுறணும். அப்போ தான் வந்து முளைக்காமல் போகும். இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் அது முளைச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நான் கொத்தி விட போகிறேன். அது எப்படின்னு நம்ம பார்த்துருவோங்க. இப்போ இதில் தப்பாக முளைச்ச அந்த இலுப்ப மரத்தை ஃபுல்லாகவே ஒட்டை கட் பண்ணி எடுத்துட்டோம். அதாவது மண் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அதை ஒட்டை கட் பண்ணி எடுத்துட வேண்டியதாங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு கூர்ப்பான ஆப்ஜெக்டை வச்சு நல்லா கொத்தி விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப முளைக்காது. அப்படி திரும்ப முளைச்சாலும் நம்ம அதை கட் பண்ணி கட் பண்ணி தாங்க விடணும். ஒட்டை கட் பண்ணி விட்டு அதை முளைக்காத வழிக்கு நம்ம பண்ணி விட்டுறணுங்க. அடுத்தது பழமரங்கள் காய்க்க கண்டிப்பாக வந்து ப்ரூன் பண்ணணுங்க. ப்ரூன் பண்ணாமல் பழமரங்கள் கண்டிப்பாக காய்க்காது. நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரூன் பண்ணி செடிகளை வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு காய்களும் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ சப்போட்டாவை அழகாக நம்ம ரிக்கவரி பண்ணிட்டோம். இப்போ தான் வந்து மரமாக தெரியுது பாருங்கள். இந்த அடியில் உள்ள கிளையெல்லாம் உடச்சிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஷார்ப்பான, நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்டை வச்சு அதை உடச்சி எடுக்கணும் அப்படின்ட்டு. இதை மாதிரி ஒட்டை வந்து உடச்சி எடுத்துகிட்டு இதை மாதிரி குத்தி விட்டுட்டோம் அப்படின்னா திரும்பி அது முளைச்சி வராது. அப்படி வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணுங்க. இதுதான் ப்ராப்பராக நம்ம செய்ய வேண்டிய வழிமுறைங்க. இங்கே பாருங்கள், க்ரோ பேக்கில் பம்பளி மாஸ் எவ்வளோ பிரமாதமாக காய்ச்சிருக்குன்னு.
பம்பளி மாசுலாம் மாடியில் காய்க்குமான்னு கேட்டவங்களுக்கு இது ஒரு சமர்ப்பணங்க. கண்டிப்பாக காய்க்கும். அதை நம்ம எப்படி வளர்க்குறோங்கிறத பொறுத்து தான் அது காய்க்குதா காய்க்கலையாங்கிறது அமையுங்க. இப்போ மாடி தோட்டத்தில் வந்து எல்லாமே இவங்களுக்கு நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் பிரமாதமாக காய்க்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்தோம்ல சாத்துக்குடிங்க. சாத்துக்குடி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே காய்ச்சுது. இடையில வந்து பார்த்திங்கன்னா சைடில் ரெண்டு வளர்ந்ததுனால அதோட காய்ப்பு கம்மியாயிடுச்சு, அவ்வளோதான். பாருங்கள் சாத்துக்குடி எப்படி தொங்குதுன்னு. அதையும் அவங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டோம். மாடி தோட்டம் அமைக்கணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், நல்லா ப்ராப்பராக செட் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும், ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோங்க. உங்கள் பழமரங்களை மாடியில் போயிட்டு நம்ம சொல்லி கொடுத்த டெக்னிக்கெல்லாம் வச்சு செக் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, கால் பண்ணாதீங்க. முடிஞ்சால் ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க. உங்களுடைய ப்ராப்ளங்களை இந்த வீடியோவில் கூட நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுக்கலாம், மற்றவங்களும் அதை தெரிஞ்சிக்க முடியுங்க.
இப்போ நம்ம சொல்லி கொடுத்த டெக்னிக்கில் உங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள பழச்செடிகளை மெயின்டைன் பண்ணுங்கள். இதை தவிர நான் இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு சொல்லியிருப்பேன், இதை தவிர எல்லா பழச்செடிகளுக்கும் இந்த டெக்னிக் வந்து அப்ளிகபிள் ஆகுங்க. உங்களுக்கு மாடி தோட்டத்துக்கு தேவையான ஸ்டாண்டு, க்ரோ பேக்கு இல்லை மாடி தோட்டம் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், தரமாக செட் பண்ணி கொடுப்போம். Thank you friends, happy gardening.